kanniyakumariயில பிரசித்தி பெற்ற பகவதி அம்மன் கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு உள்ளூர்வாசிகள் மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து, வெளி மாநிலத்தில இருந்து, இவ்வளவு ஏன் வெளிநாட்டுல இருந்து கூட பக்தர்கள் வர்றது வழக்கம் தான். அங்க வந்து தங்களுடைய வேண்டுதலை வைக்கிறதும் வழக்கமா இருந்து வருது. அந்த வகையில அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட அங்க இருக்கக்கூடிய தாசில்தாருடைய ஓட்டுநரான செந்தில் வந்து பணம் வாங்கியிருக்காரு. பணம் வாங்கிட்டு தான் பக்தர்களை அனுப்புறாரு. இதுக்கு இந்த சமய அறநிலைத்துறை கூட உடந்தையா இருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டும் அந்த வீடியோ காட்சியும் வெளியாகி சமூக வலைதளங்களை பரபரப்பு ஏற்படுத்திட்டு இருக்கு. அதாவது என்ன நடந்தது அப்படின்னா, இந்த கோவில்ல வந்து வெளி மாநிலம், வெளிநாட்டை சேர்ந்த பக்தர்களை மட்டும் இந்த செந்தில்னு சொல்றேன் பாத்தீங்களா, இவர் வந்து அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தாசில்தாருடைய கார் டிரைவர். அவரு கார் ஓட்டுறது போக இதுதான் அவருடைய மெயின் ப்ரொஃபஷனாவே வச்சிருக்காரு. காலையில 4 மணிக்கு கோயிலுக்குள்ள வராரு அப்படின்னா யாரெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் பணக்காரவங்க மாதிரி இருக்காங்களோ அவங்க எல்லார்கிட்டயுமே காசை வாங்கிட்டு தான் உள்ள அலோவே பண்றாராம். இதுக்கு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுமே உடந்தை தான். ஏன்னா குற்றச்சாட்டை முன் வச்சுமே அவர் மேல எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல, எந்தவித விசாரணையும் இதுவரை பண்ணவே இல்லை. அப்போ அவங்களுக்கும் இதுல இருந்து பங்கு போகுதா அப்படின்ற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில எழும்புது. இதை தொடர்ந்து அவர் மேல விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.